Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது உளுந்து சாதமும் எள்ளு துவையலும் திருநெல்வேலி ஃபேமஸ்ஸு. அது நல்லா நியூட்ரிஷியஸும் கூட, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, கால்சியம் நிறையா இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கலாம். இது நீங்கள், நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன், நீங்கள் வந்து வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா வந்து சட சடன்னு பொரியிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா சட சடன்னு பொரியுது பாருங்கள். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பொரியிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கங்க. அதை பாருங்கள், நல்லா பொரித்து எடுத்துட்டேன். அப்புறம் பேனில் வந்து ஒரு ஆயில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க, குக்கிங் ஆயிலு. ஒரு அஞ்சு மிளகா போட்டுக்குங்க. இது எதுக்குன்னா நம்ம எள்ளு துவையல் அரைக்கிறதுக்காக இப்போ ரெடி பண்ணுறோம். மிளகா நல்லா செவக்க வறுபடட்டும். எப்போதுமே பொடிக்கு துவையலுக்கெல்லாம் அரைக்கிறப்ப மிளகாயை வந்து சிம்மில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். மிளகாயை எடுத்து எள்ளில் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு கால் மூடி தேங்காயை வந்து போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம ஏன் வதக்குறோம்னா, வதக்காமல் கூட அரைக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். தொகையல் வந்து ஒரு ஒரு நாள் வச்சுருந்தோம்னா கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வதக்கி எடுத்துக்கிறோம். அன்னைக்கே நீங்கள் வந்து முடிச்சிருவீங்கன்னு சொன்னாக்கா அப்படியே பச்சையாக கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது உளுந்து சாதம் செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு ரைஸ் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன், கால் கப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேன். உடச்ச உளுந்து எடுத்துக்கலாம், தோல் உள்ளதா. தோல் உள்ளது ரொம்ப சத்து. அதை வந்து நம்ம லேசாக வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும், ரொம்ப செவக்க வறுத்துடக்கூடாது. எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வெறும் பேனில் உளுந்தை வறுத்து அந்த அரிசியோடு கொட்டிக்கலாம். அடுத்தது நம்ம வெந்தயம் வறுக்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து நல்லா செவக்க வறுத்துக்குங்க. வெந்தயத்தை வந்து யூஸ்வலாகவே நம்ம அரிசி பருப்பு உளுந்தம் பருப்பு எது சேர்த்தோம்னாலும் வெந்தயமும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். வெந்தயம் நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அடுத்தது பேனில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஒன்றா உள்ளதை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் வந்து நம்ம எடுத்துருக்கிற அளவில் வந்து ஒரு மூணு பங்கு அளவு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ஒன்றே கால் கப்பு எடுத்துருக்கிறேன், மூணு பங்கு எடுத்துக்கிட்டேன், மூணே முக்கால் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்து வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரிசியும் இந்த உளுந்தையும் கழுவி வச்சுருக்கிறத அதில் போட்டுக்கலாம்.
இதை நம்ம மூடி போட்டு சிம்மில் ஃபஸ்ட்டு கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயும் அரைச்சி பொடியாக்கி அதை போட்டுக்கலாம். இதுக்கு இடையில அந்த எள்ளு துவையல் அரைச்சி வந்துருச்சு. தேங்காய் பூ வந்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக அதுக்கு தேங்காய் பூ போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு அரை மூடி தேங்காயை எடுத்து இந்த மாதிரி ஒரு கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சத்தான சாப்பாடு இது. முக்கியமாக வீட்டில் வந்து நம்ம வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸு, வயசுக்கு வர பொண்ணுங்க இருந்தால் இது வந்து ரொம்ப சத்தானது. இந்த எள்ளு துவையல் அரைச்சி வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எள்ளு துவையலை போட்டு அந்த உளுந்து சாதத்தை பிசைஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறமா சொல்லுவீங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான லஞ்சோ பிரேக்ஃபாஸ்ட்டோ எது வேணால் வந்து சாப்பிட்லாம். கொஞ்சம் வத்தலையும் பொரித்து வச்சுக்கோங்க. அதோட இந்த சாதத்தில் வந்து எள்ளு துவையலை போட்டு பிசைஞ்சு எண்ணெயை ஊற்றி சரி நெய் அல்லது நெய்யை ஊற்றி சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.